என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று கேட்டால் நிச்சயமாக நீ கண் கலங்கித்தான் போவாய். ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் மிக பெரிய துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். வேண்டும் என்றே உனக்குள் பல சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் ஒட்டு மொத்தமாக உன்னை அழித்துவிட வேண்டும் என்று நினைத்த ஒரு விஷயம். அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து வேறறுக்க உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். எந்த நிலையானாலும் சரி, உன் வாழ்க்கையில் இனி இந்த நிலை தொடக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையையும் தாண்டி என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. ஒருவரின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். அதை செய்ய துணிவதற்கு ஒரு மிகப்பெரிய துணிவு வேண்டும். இப்படி ஒரு விஷயத்தை நடத்துவதற்கு ஒருவருக்கு மனதில் மிகப்பெரிய அளவிலான துணிச்சல் வேண்டும். அப்படி ஒருவர் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்திருக்கிறார் என்றால் கருப்பன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? மரணப்படுக்கைக்கு கருப்பன் அனுப்புகிறேன் என்று சொன்னதும் என் பிள்ளைக்கு மனதில் என்ன தோன்றுகிறது? கருப்பா, ஏன் மரணப்படுக்கைக்கு அனுப்ப வேண்டும்? என் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவருக்கு தண்டனையை கொடுத்து அவர்களை திருந்தச் செய்து அவர்கள் வாழ்க்கையை வாழச் சொல்ல வேண்டியதுதானே என்று நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, எல்லோருக்கும் இது போன்ற எண்ணம் வராது. ஆனால் ஒரு விஷயம் என்னவென்று நீ புரிந்து கொள்ளும் பொழுது, ஒரு விஷயம் என்னவென்று அந்த உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டியது இன்னமும் அதிகமாகவே இருக்கின்றது. நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இன்னமும் பல இருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தாமல் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து நீ சரியானபடி உனக்கான மாற்றங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் கருப்பன் முன்னின்று எதை சொன்னாலும் அதிலிருந்து நீ எல்லா விஷயங்களையுமே சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனத்தெளிவோடு எதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் இன்று இங்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ கவனமாக உணர வேண்டும் என்பதுதான் உண்மை. கருப்பன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே உன்னிப்பாக கவனிக்கிறேன். உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் என்ன சொல்கிறார்கள், உனக்கு என்ன விஷயத்தை நடத்தி உன்னை காயப்படுத்துகிறார்கள், உனக்குள் இருந்து வேதனைகளை இவர்கள் எப்படி ரசிக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளை தன் வாழ்க்கையில் மட்டுமே பிரச்சனைகள் இருப்பதாக நீ கலங்கும் பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை நீ உன்னிப்பாக நோக்கிப்பார்.
உனக்கு கஷ்டம் என்று அந்த கஷ்டத்தை யாரிடத்தில் பகிர்ந்து கொள்கிறாயோ அவர்களுக்கு இதைவிடவும் அதிகமான கஷ்டம் வாழ்க்கையில் இருக்கும். இதைவிடவும் அதிகமான துன்பம் அவர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கும். அவர்கள் கதையை கேட்டால் நம் பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்பது போலத்தான் ஆகிவிடும். என் குழந்தையே, நமக்கு எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் அதையெல்லாமும் நாம் கவனமாக என்னவென்று உணர வேண்டும். அதையெல்லாமும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே சரியாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் இந்த வேளை என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எல்லாமுமாக உனக்கு வேண்டியபடி அத்தனையையும் நான் நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம். நீ விரும்பியபடி அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் சரி செய்து கொடுக்க வேண்டிய நேரம். இனி என்னாலும் உன் முன்னால் நிற்கின்ற இந்த கருப்பன் உனக்கானவற்றையெல்லாம் நான் சரியாக எப்பொழுதும் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் உன் முன்னால் நின்று அத்தனை விஷயங்களையும் நான் நிலையாக உனக்கு புரிய வைப்பேன் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அத்தனைக்கும் நாம் சரியானபடி ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ளும் பொழுது கருப்பன் நின்று உனக்கு செய்யக்கூடிய மாற்றங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்வாய். சரியான நேரம் உனக்கு வாய்த்து விட்டது. இந்த வாழ்க்கையும் உனக்கு சரியான உண்மைகளை கொடுக்க தயாராகிவிட்டது. இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் உனக்குரிய புரிதல்கள் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கே உனக்கென வலிமைப்படுத்தி கொண்டிருப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனம் தடுமாறி நின்று விட்டது என்றால் வாழ்க்கையில் எல்லாமுமே பிறண்டு விடும். அதனால் தடுமாறாமல் இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நிலையிலும் முன்னேற துடிக்கின்ற பிள்ளையாவாய் என்பதனை நான் அறிவேன். கருப்பன் உன்னை கண்டதும் சில விஷயங்களை புரிந்து கொண்டேன். உனக்குள் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் அடுத்த விஷயம் என்னவென்று என் பிள்ளை நீ யோசிக்க தொடங்கி இருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி உனக்கு தருகின்ற எல்லாமும் உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இதை சரிப்படுத்தி விட வேண்டும் என்பதில் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். என்னாலுமே நான் வருவேன். உன் அன்பினோடு உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் உனக்கே உனக்கென கொடுப்பதற்கு எப்பொழுதும் நான் வருவேன். இந்த கருப்பன் முன்னின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது இந்த விஷயம் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
இது உனக்குள் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை உருவாக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் நாம் கலங்கக்கூடாது, எதற்காகவும் நாம் வருந்தக்கூடாது. முன்னின்று நமக்கு கிடைக்கின்ற விஷயங்களை நாம் எப்பொழுதும் சரியாக கவனிக்க வேண்டும். எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருவதையெல்லாம் நான் உனக்கு தெளிவாகவே சொல்லிவிட வேண்டும். உன்னை தொடர்ந்து வருவதையெல்லாம் நான் உனக்கு நிறைவாகவே என்னவென்று புரிய வைத்து விட வேண்டும். கலங்காது நின்று வாழ்க்கையில் அத்தனையையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ளும் பொழுது நடப்பது எல்லாமுமே சரி என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை வந்து தேடுகின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக உண்மை என்று உணர்ந்திடுவாய். முன்னால் நின்று நடத்துவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் இனி எப்பொழுதும் உனக்குள் மிகையான ஒரு புரிதலை கொடுக்க வேண்டும். கருப்பன் என்ன சொன்னாலும் அதிலிருந்து என் பிள்ளை நீ நிறைவானதொரு வெற்றியை நம்பிக்கையோடு பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை எல்லா நிலையையும் நமக்கென்று கொடுக்கும் பொழுது அந்த இடத்திலிருந்து நாம் மனநிறைவோடு ஒவ்வொன்றையும் பெற்றிட வேண்டும். அந்த இடத்திலிருந்து புரிதலோடு ஒவ்வொரு விஷயங்களையும் உரிமையாக பெற்றிட வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாமும் என்னவென்று யோசித்து கலங்காமல் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் அது நம்மை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மேலும் மேலும் நம்மை நல்வழிப்படுத்தும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாகவே உணர்ந்து கொள்வாய். கலங்காதிருந்தால் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொண்டு வந்து சேர்க்கும். தயங்காதிருந்தால் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நமக்கு உணர்த்தி சொல்லும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்னல்களையும் வேதனைகளையும் தாண்டி நாம் பெறுகின்ற விஷயங்கள் அத்தனையையும் இந்த வாழ்க்கை நமக்கென சொல்லிக் கொடுக்கும் பொழுது நாம் எல்லா நிலையிலும் நாம் விரும்பியதை சரியாக பெற வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. கருப்பன் எதற்கும் துணிந்தவன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்தவன். உனக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை ஆய்ந்து அறிந்து உனக்கு அதனை கொடுப்பவன். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இந்த அளவிற்கு நீ தெளிவாக இருந்த பிறகும் கூட உனக்கு வேண்டும் என்றே கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை நாம் விட்டுவிட முடியுமா?
இவர்களை அவ்வளவு சுலபமாக நினைத்து விட முடியுமா? என்ன நடந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட காயங்களாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று நான் உன்னை சரியாக தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கிறேன் என்பதுதான் உண்மை. மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ நிறைவாக உணரும் பட்சத்தில் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் நான் சரிபடுத்தி தருவேன். நீ விரும்பியபடி எல்லாவற்றையும் அப்பன் உனக்கே உனக்கென கொடுத்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதார நாம் யோசிக்கும் நேரம் எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நமக்கு சரியான புரிதலை நிச்சயமாக நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடம் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நாம் உணரும் பொழுது நம்மை சுற்றி நடப்பது எல்லாமுமே நமக்கு என்னவென்று தெரிய வந்துவிடும். என் குழந்தையே, தயங்காத ஒரு வெற்றிக்கு உன்னை நீ எப்பொழுதுமே தயார்படுத்தி கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும், யார் எப்பேற்பட்ட கஷ்டங்களை உனக்கு கொடுத்தாலும் சரி, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை நான் சரியான நேரத்தில் சரியாக கொடுப்பேன் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? கருப்பன் சொல்வதை எப்பொழுதும் பொறுமையாக செவி கொடுத்து கேள். கருப்பன் எந்த நேரத்தில் உனக்கு எதை நடத்துவேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவனுக்கு அழிவு காலத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேனானால் அதை தடுக்க யாருக்கும் இங்கு எந்த அதிகாரமும் கிடையாது. கருப்பன் நினைத்ததை நினைத்தது போலவே செய்து முடித்து விடுவேன். அதனால் நான் அழிவு காலத்தை கொடுக்கப் போவது யாருக்கு என்று நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு மிகவும் நெருக்கமானவர், உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற ஒருவர், எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் முதலில் இவர்தான் உனக்கு பதில் சொல்வார், இவர்தான் உனக்கு அதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பார். அப்படி உன்னோடு ஒட்டி இருந்தது போல இருந்து கொண்ட ஒருவரைத்தான் நான் உன்னிடத்தில் இருந்து பிரிக்க நினைக்கின்றேன். அவரைத்தான் நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து இப்பொழுது முழுமையாகவே அழிக்க நினைக்கின்றேன். மரணப்படுக்கைக்கு அனுப்ப வேண்டும் என்று கருப்பன் நினைத்து விட்ட பிறகு இனிமேல் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் ஒரு முடிவை எடுத்துவிட்ட பிறகு நான் உன் பேச்சையும் கேட்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் சந்தோஷங்களையும் நீ உணரும் பொழுது உன்னை தேடி வருவதையெல்லாம் என் பிள்ளை கவனமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கருப்பனுக்கு தெரியும் என் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை நின்று வேதனைப்படுத்துவதும் உன்னை சோதனைக்கு ஆளாக்கியதும் உடனிருந்து கொண்டு உனக்கு அறிவுரை கூறிய இவர்தான் என்று. ஏனென்றால் இவர் கூறிய அறிவுரைகள் அத்தனையுமே உன்னை பாழாக்கியதுதான் உண்மை. ஏனென்றால் உன்னோடு ஒட்டி இருப்பது என்ன தெரியுமா? உன்னுடைய எல்லா விஷயங்களிலும் தலையிடுவது என்ன தெரியுமா?
இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் வேண்டும் என்றே துன்பங்களை கொடுப்பது என்ன தெரியுமா? அதுதான் எதிர்மறையான எண்ணம். சுற்றி இருந்து உனக்குள் எதிர்மறையான எண்ணங்கள் மட்டுமே இருந்து உனக்கு என்ன நல்லது நடந்தாலும் இது நடக்காது, இது கிடைக்காது என்று சொல்லிவிடுகின்றது. உன்னை சுற்றி வந்து வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுக்கிறது. உன்னை சோதனைப்படுத்த நினைக்கின்றது. பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் உன்னை சிக்க வைக்க நினைக்கிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை யோசித்து பார்க்கும் இந்த நேரம் நீ எந்த இடத்திலும் எதையுமே நினைத்து கலங்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணத்தை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. கருப்பன் உனக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் எந்த நொடிப்பொழுதிலும் நான் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுபோலத்தான் இப்படி எதிர்மறையான எண்ணங்களையும் எதிர்மறையான விஷயங்களையும் உனக்குள் நீ வைத்திருந்ததனால்தான், இப்படி ஒருவரை உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு துணைக்கு நீ கொண்டிருந்ததனால்தான் நீ எந்த ஒரு விஷயத்திலும் முன்னேற முடியாமல் தவித்து நிற்கிறாய். நமக்கு நடக்கும் என்று நம்பினால் தானே அது நன்மையை கொடுக்கும். நமக்கு இந்த வாழ்க்கை நல்ல விஷயங்களை சொல்லித்தரும் என்று நினைத்தால் தானே அது உனக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். அதை விடுத்து காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் நீ கலங்கிக் கொண்டிருந்தால் அது நியாயமாகுமா? தேவையில்லாத எண்ணம் கொண்டு நீ எதையும் தொலைக்கலாகுமா? இனிமேலாவது இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. கருப்பன் எந்த நேரம் நமக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நம் வாழ்க்கை நாம் விரும்பிய வெற்றியை நமக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து இந்த வாழ்க்கை நாம் விரும்பிய சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி எதற்காகவும் என் பிள்ளை கலங்கக்கூடாது. எப்பேற்பட்ட காயத்தையும் என் பிள்ளை சுமக்கக்கூடாது. மனமுடைந்து நீ வருந்தாமல், மனமுடைந்து என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டதாக நினைத்து கலங்காமல், உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி நான் வருவதை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையை கொண்டும் நீ புரிந்து கொள்ள தயாராகி விட்டாயானால் கருப்பன் இனியும் உனக்கு கொடுப்பதை சரியாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் உன்னை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து நீ வருந்தியது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எப்பொழுதும் நீ கவனமாக புரிந்து கொள். உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள். நான் இருக்கும் நேரம், இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் நேரம், முதலில் இந்த எதிர்மறையான விஷயங்களையும் எதிர்மறையான எண்ணங்களையும் மரண படுக்கையில் அனுப்பி அதை ஒரே அடியாக உன் வாழ்க்கையை விட்டு துரத்தி அடிக்கின்றேன்.
என் பிள்ளையே, இத்தனை நாளும் உடனிருந்தவர்கள் அல்லவா? உன்னை இத்தனை நாளும் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற விடாமல் செய்தவர்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அவர்களை பிரிவது உனக்கு சற்று கடினமாகத்தான் இருக்கும். எந்த நேரம் உனக்குள் இருந்து எதிர்மறையான விஷயங்கள் உன்னை விட்டு செல்கிறதோ அடுத்த நொடி தானாகவே பல நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க தொடங்கிவிடும் என்பதனை மறந்து விடாதே. பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதுமே நான் வருகின்ற பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் இது போன்ற தீமைகளை வேரறுத்து கருப்பன் நன்மைகளை நிலைநாட்டக்கூடிய நேரமாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, கருப்பன் உன்னோடு நீண்ட நேரமாக பேசுவதற்கு என்ன காரணம் என்று ஒரு முறையாவது சிந்தித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, என்னோடு பேசுகின்ற இந்த நேரத்திற்குள் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறைகள் ஓடிவிடும். நீ எப்பொழுது எல்லாம் கருப்பன் என் வார்த்தைகளை உன்னுடைய இல்லத்தில் ஒலிக்கச் செய்கிறாயோ அப்பொழுது எல்லாம் உன் வீட்டை ஆட்டி படைக்கின்ற எந்த எதிர்மறையான விஷயங்களாக இருந்தாலும் அவை அங்கே தங்கி இருக்க முடியாமல் ஓட்டமெடுத்து விடும் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றிலும் நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை உனக்கு புரிய வைக்கும் நேரம். உனக்கானவற்றை எல்லாம் நான் சரியாக உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம். அடுத்தடுத்த இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். கலங்காது நின்று தயங்காமல் நின்று இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் என் பிள்ளை நீ தெளிவாக ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இந்த கருப்பனுக்கு தன் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மிக மிக முக்கியம். தன் பிள்ளைகள் சந்தோஷத்தில் எப்பொழுதும் மன மகிழ்ச்சி அடைபவன் உன் அப்பன் நான் அல்லவா? அப்பொழுது நான் எப்படி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் இன்னொருவர் கொடுக்க அனுமதிக்க முடியும்? எதிர்மறையான விஷயங்கள் ஒருவருக்குள் இருந்தால்தான் அந்த இடத்தில் செய்வினையின் ஆட்டம் அதிகமாக இருக்கும். எதிர்மறையான விஷயங்கள் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் நிம்மதி இருக்காது. அந்த இடத்தில் சந்தோஷம் என்ற வார்த்தைக்கே இடம் இருக்காது. எப்பொழுதும் இன்னல்களும் வேதனைகளும் சோதனைகளும் தான் அந்த இடத்தை ஆட்டி படைக்கும். அப்படியானால் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னை ஆட்டி படைக்காமல் நீ சரியானபடி உன் வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கும் உன் வாழ்க்கையை வாழ்வதற்குரிய அத்தனை திறமைகளும் இருக்கின்றது. உன்னால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிவிட முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்ற எண்ணம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருவது எல்லாமும் என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் உணர வேண்டிய காலம் இது. உனக்கு எது வேண்டாமோ அதை உன்னை விட்டு நான் விலக்கி வைக்கின்றேன்.
எது உனக்கு தேவையோ அதை நான் உன் அருகிலேயே இருக்க வைக்கின்றேன். அதனால் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நமக்கு வருவதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எப்பொழுதும் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. இனி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கும் உனக்கு வருகின்ற தேவையற்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்குள் இருந்து உன்னுடைய நம்பிக்கைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வரும் நேரம். இனி எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். அப்பன் நான் இருக்கும் பொழுது இனி எதற்கும் உனக்கு கலக்கம் வேண்டாம். நான் நின்று அத்தனையையும் உனக்கு சரி செய்து கொடுக்காமல் வேறெங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் நிற்கின்ற வேளையில் இனி எல்லாமுமே உனக்குள் நின்ற மகிழ்ச்சியை உன்னை மேன்மைப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.